வந்து பாய் கழட்டியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்கு. ஒருத்தர் ஏன்னு வந்து கேட்கல. அப்படி இருந்தும் நாங்கள் வாடகை பிடிப்போன்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, மணி வந்து ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கே இருக்கோம்னா கிருஷ்ணகிரி தாண்டி போயிட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு. கிருஷ்ணகிரியில் நிறுத்தி ஓனர்கிட்ட நிறுத்தி பேசிட்டு அப்புறம் வண்டியில் சில பல குறைகள்லாம் இருந்துச்சு அப்படியே சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இனி நான் ஸ்டாப் தான். மூணு வழி ஓனர் சொன்னார், அதில் ஏதோ ஒரு வழியில் போங்க அப்படின்ட்டு. அது எந்தெந்த வழின்னா நான் போக போக காய்ஸ், இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை கேளுங்க. இந்த பேரிகேட் இருக்குல்ல, இது ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு, வெயிட்டே இல்லை. அங்கே பாருங்க வெயிட் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒன்றுமே கிடையாது. நல்லா சல்லுன்னு வந்துட்டே இருக்கிறோம். திடீர்னு எல்லாம் காற்று கடகடன்னு அடிச்சு உள்ள ரோட்டுக்கு வந்துருச்சுப்பா. கண்டிப்பா அதனால் அட டக்குன்னு நாங்கள் இப்படி போயிட்டே இருக்கிறோம்.
எல்லாம் கடகடன்னு உள்ள வந்துருச்சு. ரோட்டு மேல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு.
அஞ்சாறு ரோடு மேலே இருந்துச்சு. அப்புறம் நான் தான் எடுத்து போய் இறங்கி போய் எல்லாத்தையும் ஒன்று ரெண்டு ஓர வச்சுட்டு அப்புறம் போலீஸ்கார் ரெண்டு மூணு ரெண்டு பேர் வந்தாங்க. அப்புறம் அவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ரோடு கிளியர் பண்ணி விட்டாங்க. நாங்கள் என்ன நினச்சி டக்குன்னு எல்லாம் உள்ளே வந்து காற்று நான் கவனிக்கல. என்னடா அது சடனாக வரிசையாக வருது காய்ஸ். மொத்தமாக வந்தால் பரவாயில்ல, ஒன்று ஒன்றா வரிசையாக வருது. நான் போலீஸ்காரர் தான் சடனாக வண்டி நிறுத்தி சொல்லி இப்படி பேரிகேடு போடுறாங்களா, அந்த படத்தில் காட்டுற மாதிரி ஓவர் ஸ்பீடு அத்து மீறி வந்த பேரிகேடு சடனாக உள்ளே விடுவாங்களே, அதே மாதிரி எக்ஸாக்டாக இருந்துச்சு. பயந்தே போயிட்டோம். போலாம் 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 போலாம். இந்த டயர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கு இப்படி பார்க்கும்போது. நண்பர்களே, மணி வந்து சரியா பன்னெண்டே காலாவது. எங்கே இருக்கோம்னா முசிறிக்கு முன்னாலே இருக்கோம். இன்னொரு அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு லொக்கேஷன் வாங்கியாச்சு. இப்போ கூட பார்ட்டி ஃபோன் பண்ணி, தம்பி வண்டிங்களா அப்படின்னாரு. ஆனால் வந்துட்டே இருக்கோம்டா, இது என்ன லாரியா இல்லை ஏரோப்ளேனா நான் பறந்துட்டு வரதுக்கு? லாரினா இவ்வளோ இவ்வளோ லிமிட்னா இவ்வளோதான் வர முடியும் அப்படின்னு பேசிட்டு கடலாம் பேசல, சும்மா உங்ககிட்ட ஒரு பண்ண சொல்கிறேன் சொல்லிட்டோம் வந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் போகல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மணிக்கு நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். அவங்க ரெடியாக இருக்காங்களாமா, போய் பார்ப்போம் இருக்கிறாங்களா என்னன்னு. ஓகே, டூ கிளம்பலாம் நம்ம. ஓகே காய்ஸ், மணி ஒன்னே காலாவது. இந்நேரத்துக்கு கூட ஓனர் ஃபோன் பண்ணுறாரு, லோடு ஏறக்கிறாள் ஃபோன் பண்ணுறாங்க, எங்கெங்கே இருக்கீங்க சீக்கிரம் வாங்க, லோடு நாங்கள் சீக்கிரம் இறக்கிடுறோம் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு போன உடனே இப்படி விடியறதுக்குள்ளே இறக்கிடுவாங்கன்னு நினைக்கிறோம்ப்பா. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாம் அவசரப்படுறாங்க. சாக்கு வச்சிருப்பாங்களாட்டுங்குது. நம்ம இறக்கி இறக்கி மாற்றி விடுறது கிடையாது ஆட்டுங்குது. அது போய் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு மணிக்கெலாம் அன்லோட் பண்ணிடுவாங்க இவங்க கூப்பிட்ற அவசரத்துக்கு. இல்லைன்னா பயங்கர ஆர்வத்தில் இருக்க. ஊ காய்ஸ், மணி வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ எங்கே இருக்கோம்டா, அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஏண்டா இதான் அன்லோடிங் பாயிண்டா, எங்கே கேட்டில் இருக்க போய் அப்படி கேட்காதீங்க. கரெக்டாக வந்து கரெக்டாக நேரத்தில் ரயில்வே கேட் போட்டாங்க, ட்ரெயின் வருது அப்படின்ட்டு. ஆனால் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ஒரு ட்ரெயினிங் காணோம். இந்த இதே ஸ்பாட் எனக்கு எங்கே தோணுதுன்னா, நம்ம நின்றுட்டு இருந்தோம் அந்த பனி மூட்டத்தில் கண்ணு தெரிய ஃபுல்லாக பனியாக இருந்து நம்ம வந்தோம்.
இல்லையா, நம்ம வெஸ்ட் பெங்கால் இதே மாதிரி தான்.
அதெல்லாம் பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ரயில்வே கேட்டு தான். அந்த ரயில்வே கேட்டு அஞ்சு நிமிஷம் கூட ஓப்பனாக இருக்கு.
ஞாபகம் வருது. என்ன?
நிற்கிது. சரியான பனி குளிருங்க பாருங்க. வண்டி எப்படி தெரியுது மட்டும் பாருங்க. செம்ம பனி குளிர் நடுக்குது பாருங்க. எல்லா டிரைவரும் வந்து சொட்டரை போட்டு குல்லா போட்டுக்கிறாங்க. நம்ம சிங்கா ஒரு சொட்டரை கிடையாது, ஒரு குல்லா கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்படியே பளிச்சு சும்மா கன் மாதிரி இருப்போம். என்ன வண்டி அதாவது அஞ்சு நிமிஷம் கூட க்ளோஸாக இருக்குது. ஓப்பன் ஆகும், ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் ஆகிடும். டக்குன்னு ரெண்டு நிமிஷம் ஓப்பன் ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரெயின் பாசிங் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இது இப்போ தான் இப்போ க்ளோஸ் பண்ணாங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சம்திங் நினைக்கிறேன். இடம் போடணுன்னாங்க, போடக்கூடாதுன்றாங்க, ஒன்றுமே புரியல. காய்ஸ் அங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக கண்ணுக்கு எடுத்துறதுக்கு வெறும் ஸ்பீட் பிரேக்கராக இருக்குதுப்பா. ஆமாம், எதுக்கு எதுக்கு தெரியும் ஸ்பீட் பிரேக்கர்? டிராஃபிக் பக்கத்தில் அதிகமாக ஆகும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பக்கமாக வந்தாச்சு, இன்னொரு ஒரு கிலோமீட்டர் நினைக்கிறேன். நண்பர்களே, நம்ம மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன், மார்க்கெட்னா ஒரு கோயம்பேடு அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பட் வந்து இது மார்க்கெட்டு மாதிரியே தெரியல. எது இதுவா? நண்பர்களே, நம்ம பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. மணி சரியாக ரெண்டு மணி. சரி ஓகே, இறக்கிடலாங்களா? ஏற்கனவே ஒரு பாய் கழட்டி நிற்கிறாங்க. சரி கழட்டில் நிற்கிறாங்க. காய்ஸ், எங்கள் ஊர் ஆளுங்களுக்கு குசும்பே குசும்பு தான்ப்பா. குட்டி விட்டாங்களா, இவரால் இங்கே கயிறு கழட்ட முடியலையா? அதுக்கு என்னங்கிறாரு, இப்படி விட்டுனா நான் எப்படி கயிறு கழட்டுறது அப்படின்னாரு. அவருக்கு கர்நாடகாக்காருக்கு ஒன்றுமே புரியல. என்னது இப்படி விட்டுனா நான் எப்படி உள்ளே போகிறது அப்படின்னாரா. சரி என்ன பண்ணுறது, தள்ளி விட்டா வண்டியை, அதை தான் சொல்லிட்டு வண்டி சொரிச்சிட்டு போறாரு. இங்கே பாருங்க, நம்ம அங்கேருந்து வரும்போது எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு போனால் பண்ணாங்க. வந்து பாய் கழட்டியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்கு. ஒருத்தர் ஏன்னு வந்து கேட்கலப்பா. இப்போ தான் லைட்டே போட்டிருக்காங்க. இனி என்னது இவர் கஞ்சா கருப்பண்ண சொல்லுவார், இப்போ தாண்டா என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒளி தெரியுது அந்த மாதிரி இருக்குது. சரி okay, come on let's see. ஆக்சுவலாக வந்தது ஃபர்ஸ்ட் இது வண்டி, நம்ம நம்ம ஏற்றுறது அவர் ஒரே பக்கம், ரெண்டாவது வந்தோம், அதுக்கப்புறம் இது வந்துச்சு. எல்லாம் ரெடியாக இருக்குது.
The next day.
நண்பர்களே, மணி வந்து எட்டரை மணி ஆகுது. லோடு ஏற்றி முடிச்சு விட்டார்கள். இன்னும் வாடகை வாங்கலை. ஒரே ஒரு ட்விஸ்ட் இதில் இருக்குது. என்னென்னா, லோடு அதாவது காலைல ஏழு மணிக்கே எழுப்புனாங்க. போய் என்னன்னு கேட்டால் மழை நனைஞ்சிருச்சுங்க, காய் உள்ளெல்லாம் ஈரமாயிருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க நாங்கள் பாய் போட்டு தான் வந்தோம். இந்த பக்கம் வந்து சேலம் தாண்டி, அதாவது அரூர்லேருந்து சேலம் வர வழி தாங்க நல்ல மழை ஆ அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, கேட்டாங்க. ஆனால் இதெல்லாம் தூக்கி எங்கே போகிறதுன்னு தெரியல. முதல் நம்ம பார்க்கிங்கில் விட சொன்னாங்க. பார்க்கிங்கில் கொண்டு போய் விட்டுட்டு அடுத்து நான் என்னென்னு சொல்கிறேன். எப்பயும் போல தான் போலாமா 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 போலாம்போ. மார்க்கெட்டு வெளியே போனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி தான். ஆனால் இந்த மார்க்கெட்டு பரவாயில்லப்பா, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. எட்டரை மணிக்கெல்லாம் லோடு இறக்கிட்டாங்களேன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை நீங்கள் வந்து மழையில் நனைஞ்சிட்டு வந்துட்டீங்க, ஃபுல்லாக காயில் ஈரமாயிருச்சு, அதனால் நாங்கள் வாடகை பிடிப்போம், பிடிச்சிட்டு தான் கொடுப்போம் அப்படின்றாங்க. அதை நினச்சி நாங்கள் கவலைப்படுறதா, ஒன்றுமே தெரியல நண்பர்களே. அப்போ பார்க்கிங்கில் கொண்டு போய் போட சொல்லியிருக்காங்க. இங்கே தமிழ்நாடு பார்க்கிங் இருக்குது, நிறுத்திட்டு பதினோரு மணிக்கு வாங்க, நாங்கள் வந்து ஆஃபீஸில் பேசிட்டு தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. மழை வருது, அது இயற்கை. நாமளும் ப்ராப்பராக பாய் போட்டு ப்ராப்பராக தான் வந்தோம். அப்படி இருந்தும் நாங்கள் வாடகை பிடிப்போம்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. பிடிச்சா எவ்வளோ பிடிப்பாங்கன்னு தெரியல. பதினோரு மணிக்கு மேலே தான் தெரியும். என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த வண்டி பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இறக்கிட்டாங்க, கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு ரெண்டு அட்டி தான் இருக்குது. ரெண்டா மூணா ரெண்டு அட்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நாளைக்கு தான் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கிங் வந்துட்டாலே அடுத்த நாள் தான். நமக்கு இறக்கிட்டாங்க, சந்தோஷம். வாடகை பிடிப்புன்றாங்க, கொஞ்சம் சோகம். அது என்னன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, எவ்வளோ பிடிச்சிருக்காங்க என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம அதுக்குள்ளே போய் சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்லான்ட்டு வந்தோம் கைஸ். நம்ம வந்து பார்க்கிங் எவ்வளோ கொடுத்தோன்னா நூறுரூபா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு. அதாவது இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, உள்ளே இருக்கிற வரையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உனக்கு பார்க்கிங் ஃப்ரீ. வெளியில் கேட்டை விட்டு வெளியில் ஒரு மணி நேரத்தில் வெளியில் வந்தாலும் சரி, அரை மணி நேரத்தில் வெளியில் வந்தாலும் சரி, ரிட்டன் ரீ ஃபஸ்ட் போடணும் நூறுரூவா ஃபஸ்ட்லேருந்து அப்படின்னு சொன்னாங்க தெளிவாக. சரி ஓகே, நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருப்போம், வாடகை வாங்கிட்டா கிளம்பிடுவோம். மணி வந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம இன்னும் பார்க்கிங்கில் தான் இருக்கோம். வாடகை வாங்கியாச்சு. வாடகை அமௌண்ட்டு பாருங்கள், நூறு நூறாவே கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஹைலைட் என்ன கேட்டிங்கன்னா, மணி வந்து ரெண்டரை மணி ஆயிடுச்சு. பசி எடுத்துக்கிச்சு அப்படின்னு பிரியாணி கடைக்கு வந்தோம். சிக்கன் பிரியாணி ஒன்று சொல்லியிருக்கோம், நூறுரூவா. அது இல்லாமல் நம்ம டிரைவருக்கு வந்து பார்சல் சொல்லியிருக்கு. இப்படி வந்து செட் ஆகிருக்கு. ஆக்சுவலாக செட் ஆகல, செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து எம்டி சங்ககிரி போகலான்னு பிளான். என்னென்னு நம்ம பார்க்கலாம், முதல்ல சாப்பிட்லாம்.
நண்பர்களே, மணி வந்து நாலு மணி ஆயிடுச்சு. லோடு இன்னுமே ஏற்றிட்டு இருக்காங்க கைஸ். இன்னும் என்ன எவ்வளோ இருக்குன்னா இன்னொரு பாதி இருக்குது. சரி.